நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
Corona தடுப்பூசி போடும் பணி உலகெங்கிலும் முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மில்லியன் கணக்கான மக்கள் தடுப்பூசியை பெற்றுள்ளனர். இருப்பினும் பெருகி வரும் கொரோனாவின் டெல்டா மாறுபாடு வழக்குகளால் அனைவருமே அவசியம் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தடுப்பூசி போட்டுக்கொள்ள தயக்கம் கொண்டால் அது தொற்று நோய்க்கான ஆபத்தை இன்னும் அதிகரிக்கும். இந்தியாவில் தடுப்பூசி பற்றாக்குறை ஒரு பெரிய கவலையாக உள்ளதால் பல சர்வதேச தடுப்பூசிகள் இந்தியாவில் சமீப காலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இப்போது இந்தியாவில் 5 தடுப்பூசிகள் உள்ளன. அந்த 5 தடுப்பூசிகளாவன ஆக்ஸ்போர்டு அஸ்ட்ராஜெனிகாவின் கோவிட்ஷீல்டு, பாரத் பயோடெக்கின் கோவாக்சின், ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஸ்புட்னிக் மற்றும் அமெரிக்காவில் மாடர்னா ஆகியவை. இவை கொரோனாவை எதிர்த்து போராடுவதற்கு நமது இந்திய நாட்டிற்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியிருக்கிறார். இந்நிலையில் இந்தியாவில் ஜான்சன் அண்ட் ஜான்சனின் கோவிட் தடுப்பூசி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவிட் தடுப்பூசி ஒரு டோஸ் தடுப்பூசியாக மட்டுமே இருக்கிறது. அதனால் இது கொரோனாவை எதிர்க்க சற்று உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. மற்ற கோவிட் தடுப்பூசிகளைப் போல் அல்லாமல் ஒரு டோஸ் தடுப்பூசியாக இருப்பதால் இது மற்ற தடுப்பூசிகளிலிருந்து மிகவும் சிறப்பானதாகவும் வித்தியாசமானதாகவும் கருதப்படுகிறது. முந்தைய மருத்துவ பரிசோதனைகளில் ஜான்சன் அண்ட் ஜான்சனின் கோவிட் தடுப்பூசி பெரும்பாலான மக்களுக்கு வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கியது கண்டறியப்பட்டது. ஆகவேதான் இது ஒரு டோஸ் தடுப்பூசியாக மாறியது. மேலும் ஒப்பீட்டளவில் அமெரிக்காவில் தயாரான தடுப்பூசிகளான ஃபைசர் மற்றும் மாடர்னா தடுப்பூசிகள் ஒரு டோஸுக்கு பிறகு குறைவான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கியது. அதனால்தான் அவற்றின் இரண்டாவது டோஸ் அவசியமானது. ஜான்சன் அண்ட் ஜான்சனின் கோவிட் தடுப்பூசி ஒரு வைரல் வெக்டர் தடுப்பூசி. வைரல் வெக்டர் தடுப்பூசிகளானது கொடிய நோய் கிருமிகளை எதிர்த்து போராட தேவையான ஆன்டிபாடிகளை உருவாக்க மற்றொரு வைரஸை பயன்படுத்துகின்றன. இந்த தடுப்பூசி கடந்த ஆண்டு பிப்ரவரியில் அமெரிக்காவில் அவசர கால பயன்பாட்டு அங்கீகாரத்தை பெற்றது. உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் 40,000த்திற்கும் அதிகமான மருத்துவ பரிசோதனைகளின் முடிவுகளை ஆராய்ந்தது மற்றும் இந்த தடுப்பூசி லேசான முதல் மிதமான மற்றும் கடுமையான COVID-19 நோயாளிகளுக்கு எதிரான பாதுகாப்பை அளிக்கும் என்றும் முடிவுக்கு வந்தது. அதுவும் இந்த தடுப்பூசி சார்ஸ் மற்றும் கோவிட்-2 வைரஸின் அனைத்து வடிவங்களையும் தடுப்பதில் 72% பயனுள்ளதாகவும் நோயின் தீவிர நிகழ்வுகளை தடுப்பதில் 86% பயனுள்ளதாகவும் இருக்கிறது. அதோடு ஜான்சன் அண்ட் ஜான்சன் தடுப்பூசி பெற்றவர்கள் இன்னும் தொற்று நோயை சமாளிக்க முடியும் என்றாலும் அவர்களுக்கு கடுமையான தொற்று நோயை மற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய வாய்ப்புகளும் குறையும். சரி, இப்போது ஜான்சன் அண்ட் ஜான்சனின் தடுப்பூசி எவ்வளவு காலம் பாதுகாப்பு அளிக்கும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கோவிட் தடுப்பூசிகள் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டாலும் தடுப்பூசிகள் நம்மை எவ்வளவு காலம் பாதுகாக்கும் என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் முந்தைய மருத்துவ பரிசோதனைகள் தடுப்பூசியின் ஒரு டோஸ் பெரும்பாலான மக்களுக்கு வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கியது என்று பரிந்துரைத்துள்ளன. தடுப்பூசி செலுத்திய 71 நாட்களுக்கு பிறகும் ஆன்டிபாடி நிலையாகவும் அதிகரித்தும் உள்ளன என்று ஆய்வறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
ஜான்சன் அண்ட் ஜான்சனின் கோவிட் தடுப்பூசி தற்போது வரை பயனுள்ளதாக இருப்பதாக நிரூபிக்கப்பட்டாலும் எதிர்காலத்தில் இதற்கும் ஒரு பூஸ்டர் ஷாட் தேவைப்படலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.